நம்முடைய ஊரக பகுதிகளிலே ஜூலை பதினைந்து முதல் தொடங்கப்பட உள்ளது. இந்த
அக்ரிகல்ச்சர், அனிமல் ஹஸ்பண்டரி, அந்த மாதிரி பதினஞ்சு டிபார்ட்மெண்ட்டோட பேர் எல்லாமே வரும். நம்ம என்ன பண்ண போறோம், அந்த பேப்பர்ல இருக்கிற என்ன டிபார்ட்மெண்ட் அவங்க போட்டு அமைச்சிருக்காங்களோ அந்த டிபார்ட்மெண்ட் பெட்டிஷனரோட பேப்பர்லயே அந்த ரிசப்ஷன் கவுண்டர்ல உங்களுக்கு என்ட்ரி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ செலக்ட் பண்ண போறோம். அதுல உங்களுக்கு இப்போ ரெவன்யூ இருந்தால் ஒரு அஞ்சு சர்வீஸ் பட்டா கேட்குறாங்க.
Carefully, if you have any doubts also, you can clarify.
Camera இருந்தாலும்.
We will also again have a second training in uh, somewhere around third or fourth. என்னைக்கு வச்சிருக்கிறோம்? மூணாம் தேதி, ஜூலை மூணாம் தேதி மீண்டும் ஒரு முறை வைத்துவிட்டு நம்முடைய கேம்ப் வந்து பதினைந்து பதிமூணாம் தேதி சிறப்பாக செய்தோம். பொதுமக்களுக்கு வேண்டிய அவர்களுடைய அத்தியாவசியமான தினசரி வாழ்க்கையிலே அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகளாகிய பட்டா மாறுதல், வீட்டு வரி அது வந்து பெயர் மாறுதல், இபியில கனெக்ஷன்ல பெயர் மாறுதல், இந்த மாதிரி அவர்களுடைய தினசரி வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை ஒரே இடத்திலே அந்த பல்வேறு துறைகளை அழைத்து தீர்த்து தரக்கூடிய ஒரு நல்லதொரு திட்டம் தான் இந்த மக்களோடு முதல்வர் இந்த திட்டம். தமிழகம் முழுக்க பல லட்சம் பேர் இதுல நேரடியாக பயன்பெற்றிருக்கிறார்கள். நம்ம மாவட்டமும் இதில் இந்த திட்டத்தை முதல் பேஸ்ல மிகச் சிறப்பாக செய்திருக்கிறோம். இப்பொழுது இரண்டாவது கட்டமாக இந்த திட்டத்தினை கிராமப்புறங்களில் செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அரசு வந்து இன்றும் அப்புறம் இன்னும் அடுத்த வாரமும் ஒரு ட்ரைனிங் நமக்கு வழங்க இருக்கிறது. ஸோ என்ன அப்படின்னா பத்தாயிரம் மக்களுக்கு ஒரு கேம்பா, இருபதாயிரம் பேர் வசிக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு கேம்பா நம்ம நடத்தணும். அந்த கேம்பும் வந்து என்னது, ஒரு கீழ்த்தளத்துல நம்ம பெரும்பாலும் கல்யாண மண்டபங்கள்ல இல்லைன்னா கம்யூனிட்டி சென்டர்ல நடத்துற மாதிரி இருக்கும். ஸோ இருபதாயிரம் மக்கள் தொகைக்கு ஒரு கேம்ப் அப்படிங்கிற பட்சத்துல பெரிய அளவுல கூட்டம் வரும். கண்டிப்பா ஒரு எழுநூறு எண்ணூறு பேர் ஒவ்வொரு கேம்புக்கும் வருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட கூட்டம் வரும்போது அதை எளிய முறையிலே அந்த அந்த அவங்க வந்து மனுதாரர்களுக்கு அவர்களை ரொம்ப நேரம் காக்க வைக்காம அவங்கள வந்து கம்ப்யூட்டர்ல என்ட்ரி போடுறது. போன தடவை வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல நம்ம படிச்ச லேர்னிங் எல்லாம் இருக்கு. அதாவது எல்லா பெட்டிஷன்ஸையும் நம்மளால என்ட்ரி போட முடியாம பின்னர் வந்து என்ட்ரி போடுறது கேம்ப்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம அங்கேயே ஏழியரா என்ட்ரி போட ஆரம்பிச்சு எளிய முறையில கம்ப்யூட்டர்ல என்ட்ரி போடுறது, அவங்க கிட்ட வாங்கி அந்த துறை அதிகாரிகளை அங்கே இருக்க வைத்து உடனடியாக அதுல தீர்வு கண்டு அடுத்து ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் அவர்களுக்கு அந்த பயன்களை நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள், மாண்புமிகு அமைச்சர், அப்புறம் எம்பி, எம்எல்ஏக்கள் இவர்களை அழைத்து அவர்களுக்கு நம்ம அந்தந்த பகுதியிலே அந்தந்த கிராம பஞ்சாயத்திலே நல்ல விழா எடுத்து அவர்கள் கேட்ட கிரீவன்ஸ் எல்லாம் ரிட்ரஸ் பண்ணி கொடுக்க வேண்டும் என்ற இந்த சிறப்பு திட்டத்தை நல்லபடியாக செயல்படுத்துவதற்காகத்தான் இந்த பயிற்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் உங்களுக்கு இங்கே சொல்வதற்குரிய காரணம் என்னவென்றால், இந்த நாம என்ன செய்ய வேலை செய்ய போறோம், அந்த வேலையினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் அறிந்து செயல்படணும். என்னதோ பத்தோடு பதினொன்று நினைக்கக்கூடாது. இந்த வேலை அரசாங்கத்தில் எவ்வளவு முக்கியமான ஒரு பணியை நாம் செய்ய இருக்கிறோம், அந்த பணி அப்படிங்கிற அந்த வேலையினுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இதை இந்த நேரத்தில்.